நாதுமா அது மீனா? விளையாட்டுக்கு வந்தியா, மீன் பிடிக்க வந்தியா? அனு பஜ்ஜி பஜ்ஜி பீச்சில் வந்து லஞ்ச் சாப்பிட்றீங்களா? இது ஆமாம், சரி சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சில் தான் இருக்கோம். எந்த பீச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் Beach தான். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான். ஹாய் சொல்லிடு. இது வந்து சின்ன வாண்டு. எப்படி இருக்கு சுப்பு? நல்லா இருக்கா? இங்க பிடிச்சிருக்கா? இந்த பக்கம் பாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து என் தங்கச்சி தம்பி. அங்கே பாருங்க, பின்னாடி பார்க்கும்போதே தெரியும். அனு, இது பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி, அது தம்பி. அப்பா இங்க பாருங்க, எப்படி இது நல்லா இருக்குதா? ஆமா, எப்படி மாதிரி மீன் மீன் பிடிச்சிட்டியா? ஐயோ இருங்க. நாதுமா அது மீனா? விளையாடுறதுக்கு வந்தியா, மீன் பிடிக்க வந்தியா? அனு
அம்மா தண்ணி பாருமா.
பீச்சில் வந்து லஞ்ச் சாப்பிட்றீங்களா? இது ஆமா, சரி சரி.
வேணாண்ணா போ.
ஏனமோ ஏனமோ கையெல்லாம் மண்ண.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாதுமா இது?
பாய்.